Hello guys, அனைவருக்கும் வணக்கம். I am Sasidharan, national coach. இப்போ நம்ம வெள்ளூரில் பார்த்துட்டு இருக்குது ஸ்டேடியத்தில் திரு ஆதர்ஷினி, நல்ல ஆல் இந்தியா லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு மாணவி. அவங்க வேலூரை சார்ந்தவர்கள். வேலூரில் கவர்மெண்ட் ஸ்கூலில் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஸ்டேட் மெடல் ஆசியா லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இப்போ இந்தோனேஷியாவில் நல்ல சிறப்பாக விளையாடிட்டு இப்போ ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஜேபிஎல் பிரீமியர் லீக்ல வெரி டாப் ஸ்டார் கிளாசிக்காக விளையாடின ஒரு பிளேயர், சோலோ பர்ஃபார்மர். சின்ன வயதுலேருந்து அவங்க வெள்ளூரில் நம்ம அகாடமியில் பயிற்சி பெற்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபாதர் அவர் பாலாஜி சார் வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் அவங்க எப்பயுமே சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த விஐபி டாப் ஸ்டாரை தான் இப்போ நம்ம மீட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம டாப் ஸ்டார் ஆதர்ஷினி இப்போ வரவேற்க போகிறோம். வாங்க ஆதர்ஷினி, welcome. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Welcome sir. ஆதர்ஷினியோட தகப்பனார் நிறைய பேக் போனாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு மனிதர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆதர்ஷினியோட அச்சீவ்மெண்ட்ஸ், அவங்க ஸ்கூல் லெவல்லேருந்து எப்படி ட்ராவல் ஆனாங்க, அதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஆதர்ஷினி, இப்போ சிறு வயது முதல் நீங்கள் விளையாடிட்டு வரீங்க. எத்தனையோ game, indoor game, outdoor game எல்லாம் இருக்குது. கிரிக்கெட், ஃபுட்பால், வாலிபால், கபடி அந்த மாதிரிலாம். அதெல்லாம் விட நீங்கள் பேட்மிண்டனை ஏன் செலக்ட் பண்ணீங்க? அதோட உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்லுங்கள்.
வணக்கம். அப்பா விளையாடிட்டு இருந்தார். அப்பா கூட நான் போனேன். அப்படியே சும்மா விளையாடுவேன். அதுக்கப்புறம் எனக்கா இன்ட்ரெஸ்ட் வந்து பேட்மிட்டன் சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் 6 வயசில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பேசிக் என் சார் தான் பண்ணார்.
ஓகே, இப்போது நிறைய match state level and national level எல்லா அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரியெல்லாம் போகிறீங்க. அப்போ வந்து உங்களுடைய ஃபீல் எப்படி இருக்குது? பேரண்ட்ஸ் எங்கே விட்டுட்டு போகிறீங்க? ஃபுட், டயட் அண்ட் கிளைமேட் இதெல்லாம் எப்படி இருக்குது? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
போகிறது ஃபஸ்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியா டீமோடு தான் போவோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே அவங்க பண்ணுவாங்க. நம்மளுக்குமே அங்கே போய் ஜெயிக்கணும் ஏதாவது அந்த மாதிரி தான் போவோம். அதனால் அதெல்லாம் விட்டுருவோம். இந்தியா டீம் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க கூட இருந்து.
அடுத்து நீங்கள் ஒரு அரசு மகளிர் பள்ளியில் 10th படிச்சுட்டு வரீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கூல் லெவலில் எந்த லெவல் சப்போர்ட் பண்ணுறாங்க? அடுத்து உங்களுடைய பேரண்ட்ஸ் சைட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போகிறீங்க, அப்போது ட்ராவல் பண்ணும்போது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க, பயிற்சியாளர்கள், அதனுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸ்கூல்லேயும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. கூட பேரண்ட்ஸ் எல்லோரும் நல்லா தான் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம இந்தியா டீம்னால் வந்து எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. அதனால் நல்லா தான் பேசுவாங்க, எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க.
அடுத்ததாக விளையாட்டில் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், கோல் என்ன உங்களுக்கு?
இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஆகஸ்ட்டில் வந்து நான் சைனா போகிறேன். ABC Asian badminton championship. அதில் வந்து ஒரு மெடல் வரணும். அதுதான் ஃபஸ்ட்டு என்னோடய இப்போ கோலாக இருக்குது.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக நம்ம ஆதர்ஷினுடைய இவ்வளோ சாதனைகளுக்கு மிக பேக் போனாக இருக்கிறது அவங்க அப்பாவை பார்த்துட்டு தான் நான் ராக்கெட்டே எடுத்து வளர்ந்தேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க ஃபாதர் வந்து மிகப்பெரிய ஒரு இம்ப்ரெஷனாக இருக்கிறாங்க ஆதர்ஷினிக்கு. இப்போ அவங்க ஃபாதர் பாலேஷ் சார் வந்திருக்காரு. பாலேஷ் சார் வந்து அவர்கிட்ட சில உரையாடல் பண்ணுவோம். சார், ஆதர்ஷினி நிறைய ஸ்டேட் நேஷ்னல் லெவலில் எல்லாம் மேட்சுக்கு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் பிள்ளைகளோட பிரிவு உங்களுக்கு எப்படி இருக்குது? நிறைய மேட்சஸ் எல்லாம் எப்படி காண்டாக்ட் பண்ணுறீங்க, கூட்டின்னு போக முடியுது உங்களால்? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வணக்கம். ஆதர்ஷினி வந்து சின்ன வயசில் பேட்மிண்டன் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் காட்பாடியிலேருந்து சாருக்கிட்ட போகணுன்னு டிசைட் பண்ணதுக்கு காரணமே வந்து சார் நல்ல நல்ல கோச்லாம் கூப்பிட்டு வருவார் பெங்களூர்லேருந்து. அது மாதிரி கேம்ப்லாம் நிறையா பண்ணுவாங்க. அவர்கிட்ட போனோம். அவள் வந்து அப்போ கூட நான் இங்கே லோக்கலில் இருக்கிற கோச்சஸ்லாம் வந்து 8 வயசான பிறகு தான் கோச்சிங் ஸ்டார்ட் பண்ணணும்லாம் எங்களுக்கு தப்பான ஒரு இதெல்லாம் தகவல்லாம் கொடுத்தாங்க. அப்போ சார் வந்து இல்லை இல்லை 6 வயசில் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பெங்களூர் சுரேஷ்ன்றவரை வச்சு பேசிக் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வரைக்குமே அவளோட பேசிக்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் சாரும் பெங்களூர் சுரேஷும். இப்போ சார் கேட்ட கேள்விக்கு வரேன். அவர் பிரிவுலாம் ஒன்றும் நம்மளுக்கு கனவே வந்து கண்ட்ரிக்கு ஆடணுன்றது தான் கனவு. அவள் அதுக்காக போயிருக்கும்போது அது பிரிவுலாம் எங்களுக்கு ஒன்றும் பெருசாக இருக்குது. டெய்லி வாட்ஸ்அப் கால் இருக்குது, இது பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. போகிறதுக்கு வர்றதுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ஸ்லாம் போகிறதுக்கு ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் நல்ல அந்த அந்த பிரச்சனைலாம் நம்மளுக்கு இல்லை. ஃப்ளைட் டிக்கெட் போகிறது வரதெல்லாம் அவங்களாம் பார்த்துக்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச செலவை நம்ம பார்த்துக்கிறோம். இந்தியா டீமுக்கு ரெப்ரசன்ட் ஆகும்போது நம்மளுக்கு பெருசாக செலவுலாம் ஒன்றும் இருக்காது. அவங்க இங்கேருந்து குவஹாத்தி கேம்பில் எடுத்துன்னு போய் விட்டோம்னா மீதி ஃபுல்லாக அவங்களே பார்த்துப்பாங்க, போகிறதுக்கு வர்றது. அது மாதிரி அந்த பிரச்சனைலாம் நம்மளுக்கு ஒன்றும் கண்ட்ரிக்கு ஆட போகும்போது நம்மளுக்கு பெருசாக செலவு இருக்காது. அதுக்கு முன்னாடி நிறைய பண்ண வேண்டியது இருந்தது.
ஓகே, இப்போ ஆதர்ஷினி சிறு வயது முதல் நல்ல ஃபிட்னஸ் லெவல்லையும் நல்ல எந்த இன்ஜூரியும் இல்லாமல் இன்னைக்கு எல்லாம் நிறைய சாதனைகள் பண்ணிட்டு வராங்க. வீட்டில் நீங்கள் என்ன மாதிரி ஃபுட் ஐட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம் சார், இது ரொம்ப முக்கியமானதே வந்து இந்த ஃபுட் டயட்டு தான். ஆக்சுவலாக எங்களுக்கே இந்த டயட் வந்து 2 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் பெருசாக நாங்கள் டயட் ஃபாலோ பண்ண மாட்டோம். நாங்கள் 2 இட்லி சாப்பிட்டா காலையில் சூப்பராக போய் ஆடிடுவா, அதுதான் எங்களுக்கு மைண்ட் செட்டு. ஹைதராபாத்தில் ஒரு நேஷ்னல் சாம்பியன்ஷிப் அண்டர் 15 ஆடும்போது குவார்டர் ஃபைனல்ஸு மும்பை பொண்ணு கூட. அந்த பொண்ணு வந்து நேஷ்னல் நம்பர் 1 அப்போ இவ வந்து 10வது ரேங்கோ 12வது ரேங்கோ தான். அவளுக்குள்ளே குவார்டர்ஸ் வருது, டாப் சீடடாவா அந்த டோர்னமெண்ட்டில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளை பீட் பண்ணிடுறா, டிசைடிங் போய் ஜெயிச்சிட்றா. அப்போ ஜெயிக்கும் போதே பார்த்தா அண்டர் 17லேயும் குவார்டர் ஃபைனல் நடக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீ இதையும் ஆடிட்ட அதையும் டிசைடிங் போயிடுச்சுன்னா, ஏற்கனவே டிசைடிங் போய் 3 செட்டு போய் ஒரு பொண்ணை ஜெயிச்சிருக்க, இப்போ அண்டர் 17லேயும் டிசைடிங் போயிடுச்சுன்னா 4 மணி நடக்கிற அண்டர் 15 செமிஃபைனல் உன்னால் ஆட முடியாது, அதனால் இந்த மேட்சை விட்டுடு அப்படின்னு சொல்கிறோம் நானும் எங்கள் ஒய்ஃபு கோச்சஸ்லாம். பட் இவன் என்ன பண்ணுறா, அந்த பொண்ணை வந்து அண்டர் 17 டாப் சீட் அவளை வந்து என்ன பண்ணுறா, ஃபைட் பண்ணி க்ளோஸாக போகிறா. டிசைடிங் போய் எங்களுக்கு க்ளோஸாக போன உடனே எங்களுக்கு ஆசை வந்துடுச்சு, இதையும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு. 18 பாயிண்ட்டுக்கு மேலே இவளால் நகர முடியல. 18, அந்த பொண்ணு 14, 4 பாயிண்ட் லீடு, இவ 2 பாயிண்ட் எடுத்தால் வின்னு. பட் வந்து இவளால் ஏதோ ஒன்று மட்டும் மேலேருந்து கத்துறோம், போம்மா போம்மா இது பண்ணுமான்றோம், இவளால் சுத்தமாக முடியல, தோத்துடுறா. அப்புறம் இவ்வளோ க்ளோஸாக போயிட்டு விட்டுட்டியே அப்படின்னும் போது தான் ஒரு கோச் வந்தார். அவர் ரொம்ப இவர் கேரியரில் ரொம்ப முக்கியமான கோச்சு டயட்டில். அவர் வந்து தான் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டார். ஒரு இட்லி ஒரு முட்டை. அந்த ஒரு முட்டைக்கு வந்து அவர் அண்டர் 15ல் வந்து ஜெயிச்சு செமி போயிட்டா. இட்லியெல்லாம் விட்டுருங்க, இப்போ நம்ம இங்கேருந்து சென்னை போகிறோம், ஒரு 30 லிட்டர் பெட்ரோல் போட்டால் தான் போகும் அப்படின்னும் போது முட்டை கொடுத்தீங்க, வின் பண்ணிட்டா. இப்போ 17ல் நீங்கள் 18 பாயிண்ட் எடுத்துட்டா ஃபியூல் இல்லை, வண்டி போகாது, அடுத்து நவராது, அதுதான் வந்து இப்போ நடந்தது அப்படின்னாரு. அப்போ தான் வந்து நான், எங்கள் ஒய்ஃபு, அவர், ஒரு ஃபிட்னஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து ஒரு டயட்னா என்ன அப்படின்றது எங்களுக்கு அவங்க தான் இது பண்ணாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வெயிட்டு ஒரு 50 கிலோ வெயிட்டுனா 1.5 மடங்கு, ஒரு வெயிட்டுக்கு ஒரு கிலோவுக்கு 1.5 கிராம். அப்போ வந்து 50 கிலோனா 75 கிராம் வந்து டயட் ஒரு நாள் எடுக்கணும். இப்போ டயட் எடுக்கலைன்னா என்ன அப்படின்னா, டயட் எடுக்கலைன்னா இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் இவங்க ஆன் கோர்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த டயட்டு இல்லைன்னா என்ன ஆகும்னா, உங்களோட எனர்ஜி தேவை, இந்த பிளட்டு மேலே எங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களா, அது வந்து தேடும், நம்ம எங்கே ப்ரோட்டீன் இருக்குது எங்கே இது இருக்குன்னு தேடும். அப்போ நம்ம பிளட்டில் நம்ம எதுவுமே சாப்பிடல, எதுவும் இல்லைன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும், நம்ம எலும்புலேருந்து போய் எடுத்துக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் போய் விளையாடுறீங்க, கஷ்டப்பட்டு ஆடுறீங்க, 3 செட்டு 4 செட்டு ப்ராக்டிஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த இது ப்ராப்பர் டயட் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா போன்லேருந்து ஸ்ட்ரென்த்லாம் எடுத்துட்ட பிறகு ஒரு பீரியடில் போனில் ஒன்றுமே இருக்காது. அதில் தான் இன்ஜுரி ஸ்டார்ட் ஆகுது. கிராம்ப் ஆகிறதா இருக்கட்டும், இதுக்கு இது ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா போன் வந்து வீக் ஆகி தான் இதாகுது. அப்போ வந்து போன் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். டயட் வந்து ரொம்ப முக்கியம் சார். கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக நான் அதை ஃபாலோ பண்ணுறோம். ஒரு நாளைக்கு 75 கிராம் மூணாக பிரிச்சுப்போம், காலை, மதியம், நைட்டு. இந்த 75 கிராம் மூணாக பிரிச்சுட்டு காலைல முட்டை கொடுப்போம், ப்ராப்பரான இது கொடுப்போம், நட்ஸ் கொடுப்போம். ஈவினிங் நடுவில் 11 மணிக்கு ஒரு இது ஒன்று கொடுப்போம். ஈவினிங் வந்து அதே மாதிரி வந்து ஸ்நாக்ஸில் எதனா இது பண்ணிப்போம். நைட் கம்பல்சரி ஒரு நான்வெஜ் கொடுப்போம். இது மாதிரி இந்த 70 கிராம் 80 கிராம் வந்து 2 வருஷமாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். ஆடிட்டு இருக்கா. பட் இது வந்து நிறைய பேரண்ட்டுக்கு, நிறைய இது இப்போ ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு இது தெரியாது. ஐயோ நான் தான் தட்டு ஃபுல்லாக சாப்பிட்டேனே, நான் வந்து நிறைய சாப்பிட்டேன், அதெல்லாம் வேஸ்ட். ஒரு கூடை ஃபுல்லாக ஃப்ரூட்ஸோ இல்லை ஒரு கூடை ஃபுல்லாக நீங்கள் மற்ற வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 கிராம் கூட ப்ரோட்டீன் கிடைக்காது. ப்ரோட்டீன் வந்து நான்வெஜ்ஜில் தான் இருக்குது. அது ஸ்போர்ட்ஸ் பேரண்ட்டாக இருக்கட்டும், பிளேயர்ஸாக இருக்கட்டும், அதை வந்து புரிஞ்சுக்கணும். கம்பல்சரி இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து இன்ஜுரியிலேருந்து நம்ம தப்பிப்போம். ஃபுட்டு வந்து டயட் ரொம்ப முக்கியம்.
ஓகே, ஃபுட் டயட்டை பற்றி இவ்வளோ அழகாகவும் தெளிவாகவும் நம்ம சொல்லியிருக்காரு. அதனால் ஆதர்ஷினி நிறைய மேற்கொண்டு சாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாங்க. ஆதர்ஷினியை பற்றி சொல்லணுன்னா, சிறு வயதில் ஒரு 8 வயசில், 7-8 வயசில் கூப்பிட்டு வந்து அகாடமியில் சேர்த்தாங்க. அப்போ அவங்க ஃபாதர் வந்து, சார் நிறைய ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணணும், என்ன வேணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு தான் விட்டார். அதுக்கப்புறம் ஆதர்ஷினி நல்ல ஒர்க் அவுட் பண்ணுறதுலையும் சரி, தன்னுடைய வயது முதிர்வங்க 10 வயசு 15 வயசு பிள்ளைங்களோட தான் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணுறது, நல்லா காம்படேட் பண்ணுறது. அப்போவே சின்ன வயசுலேயே அந்த மாதிரி மைண்டட் ஃபுல்லாக நிறையா வின் பண்ணுறதுலையும் சரி, அது இப்போ வரைக்கும் அவங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஏஜ் கேட்டகரிலையும் சரி நிறையா வின் பண்ணிட்டு அழகாக வராங்க. மேற்கொண்டு இப்போது ஸ்டேட் அச்சீவ்மெண்ட் அண்ட் நேஷ்னல் லெவலில் நிறைய சாதிச்சிருக்காங்க. இப்போ மேலும் நிறைய சாதிக்கணும். வெள்ளூரில் நிறைய சாதனைகள் செஞ்சுட்டாங்க. இப்போ ஸ்டேட் நேஷ்னல் லெவலில் நிறைய வெற்றி வாகை சூடிட்டு இங்கே வரணும். இப்போ வந்து அவங்க ஃபாதர் கிட்ட என்னென்ன அச்சீவ்மெண்ட்ஸ் மெடல் நல்ல ஆரம்ப கால டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஸ்டேட் நேஷ்னல் லெவலில் என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க சார் ஆதர்ஷினி, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார், எனக்கு தெரிஞ்சு ஒரு 6.5 வயசு இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணேன் சார். டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணிட்ட பிறகு அப்போவே வந்து நாங்கள் கொஞ்சம் வெளியில் கோச்சஸ்ஸு சென்னையெலாம் தேடி அப்படி இப்படின்னு போனோம். அண்டர் 10 2 முறை, அண்டர் 13 வந்து எப்போவுமே இவ என்ன பண்ணுவான்னா, அண்டர் 8 வயசு இருக்கும்போது 10 அடிப்பாள். அண்டர் 13 எப்போ அடிப்பான்னா 11 வயசில் அடிச்சிடுவா. இதில் பெரிய ஹைலைட்டு இவளோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸு இது வரைக்கும் யாரும் பண்ணாதது பெருமையாக சொல்லிக்கலாம் ஸ்டேட்லன்னா, 2022ல் 4 championship, under 15, under 17, under 19, senior. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இங்கே ஓனிக்ஸில் பண்ணாங்களே, அது சீனியர். அது இந்த ஸ்டேட் சாம்பியன்ஷிப் வந்து சீனியர் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் இப்போ எத்தனை வருஷத்தில் அடிச்சிருப்பான்னு நீங்கள் யூகிச்சு பாருங்கள். 13 வயசு இருக்கும்போதே இவ வந்து சீனியர் சாம்பியன்ஷிப் வின் பண்ண பிளேயர். அது மட்டும் இல்லை, 19உம் வின் பண்ணுறா. அதே வருஷம் 2022ல் 17உம் வின் பண்ணுறா. 4 ஸ்டேட் சாம்பியன்ஷிப்பு ஒரே வருஷத்தில் வின் பண்ணி நேஷ்னல் ரெப்ரசன்ட் ஆறா. இது வந்து இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டு. இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணதில்லை. என்ன பண்ணுவாங்க, 17 வின் பண்ணுவாங்க, 19ல் விட்டுருவாங்க, ரன்னர் ஆகிடுவாங்க. 19ல் வின் பண்ணுவாங்க, 17ல் விட்டுருவாங்க, அது மாதிரி. ஆனால் இவ ஒரே வருஷத்தில் 17, 19 சீனியர் சாம்பியன்ஷிப் 4 சாம்பியன்ஷிப் இவ வின் பண்ணா 4த்துக்காகவும் இவ வந்து இதுக்கு போகிறான், நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பு அட்டன் பண்ணான். இது ஸ்டேட் ரெக்கார்டு. அதுலேயே நாங்கள் வந்து ஸ்டேட்டை குறைச்சிக்கிட்டோம். 13 வயசுலேயே சீனியர் வின் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்டேட்டில் என்ன இருக்குன்றதுனால அப்பயே நாங்கள் சீனியர் குறைச்சிக்கிட்டோம். பட்டு வேலூரில் நடந்தது நாங்கள் ஆடி இருக்கணும். வேலூரில் நடந்தப்போ இவ வந்து இந்தோனேஷியா போகிறதுனால இந்த மேட்ச் எங்களால் ஆட முடியல. போன வருஷத்தில் ஒரே ஒரு ஸ்டேட் மேட்ச் தான் ஆடணும், அதுவும் வின் பண்ணோம். ஸ்டேட் கம்மி பண்ணிட்டு இப்போ நேஷ்னல் இன்டர்நேஷ்னலில் டார்கெட்டும் பெஸ்ட் அச்சீவ்மெண்ட் பண்ண நேஷ்னல்ஸில் பார்த்தீங்கன்னா 3 கோல்டு. போன வருஷம் 3 கோல்டு அண்டர் 15ல் எடுத்தா, 17ல் ஒரு பிரான்ஸு, ஒரு சில்வர், மொத்தம் 5 மெடல் போன வருஷம் மட்டும் அடித்தது. 2022ல் ஒரு மெடல் அடிச்சிருக்கா. இந்த வருஷம் இன்னும் நிறையா பண்ணணும்.
ஓகே, வாழ்த்துக்கள். நீங்கள் நினைச்ச மாதிரி நிறைய சாதனைகளை ஆதர்ஷினி பண்ணுவாங்க நம்புகிறோம். அது மட்டும் இல்லை, நல்ல நேஷனல்ஸ் எல்லாம் வின் பண்ணிட்டு இந்தியாக்காக பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு மெடல் அடித்து வரும்போது நாங்கள்லாம் சேர்ந்து ஏர்போர்ட்லேயே வரவேற்று நிறைய மேலதாளத்தோடு வரவேற்று வெள்ளூருக்கு பெருமை சேர்க்கும் ஆதர்ஷினியை நிறைய நாங்கள்லாம் ஆஸ் பர் பயிற்சியாளராக நிறைய தூக்கி கொண்டாடணும்னு எங்களுக்கெல்லாம் ஆசை. அதை வெகு விரைவில் சாதிக்கணும் ஆதர்ஷினின்னு வாழ்த்துகிறோம். அது மட்டும் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் DSO மதிப்பிற்குரிய பாலா அவர்கள் இப்போது எங்களோட இணைந்து பேசுவார். இப்போது நம்ம சாதனையாளர் ஆதர்ஷினியை பற்றி நம்ம நிறைய பாயிண்ட்ஸ் நிறைய பார்த்தோம். இப்போது நம்மளிடையே மதிப்பிற்குரிய டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் பாலா அவர்கள் உடன் உள்ளார். அவர் ஆதர்ஷினுடைய வளர்ச்சி பற்றும் அடுத்து என்னென்ன அவருடைய அடுத்த மூவ் உங்களிடையே இப்போது பகிர்ந்து கொள்வார். Welcome sir.
வணக்கம். அரசு மகளிர் பள்ளியில் காட்பாடியில் காட்பாடி பள்ளியில் பயிலும் ஆதர்ஷினி ஸ்ரீ என்பவர் கடந்த மாதம் தேசிய அளவில் நடைபெற்ற சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற செலெக்ஷனில் தகுதி அடைந்து அவர் ஆசிய அளவில் நடைபெற்ற சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற சாம்பியன்ஷிப் போட்டிகளில் கலந்துள்ளார்கள். இது வந்து வேலூர் மாவட்டத்தில் இறகு பந்தில் ஒரு கவர்மெண்ட் பசங்க, ஸ்கூல் பசங்க வந்து இது போல் சாதனை புரிவது வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இது போன்ற சாதனையாளர்களுக்காக நம் எஸ்டிஏடி மிகப்பெரிய ஸ்டேடியம் ஒன்று வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இதை வந்து கவர்மெண்ட் பசங்களாக இருக்கட்டும், அனைத்து துறை சார்ந்த மாணவ மாணவியர்கள் இதை பயன்படுத்தி மென்மேலும் சாதனைகள் புரிய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இத்தனை நேரம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு எத்தனை நலத்திட்டங்கள் சிறப்பாக அமைந்திருக்குன்னு சொல்லி இந்த மதிப்பிற்குரிய டிஎஸ்ஓ அவர்கள் நிறைய வாய்ப்புகளையும் அறிவுரைகளையும் வழங்கினார். அதுபோல நம்ம இந்த இடம் விஐடி பேக் சைடில் உள்ள எஸ்டிஐடி ஸ்டேடியம் அமைந்துள்ளது. அனைத்து மாணவர் மாணவியர்களும் விளையாடுவதற்கு ஏற்றாற் போல் உள்ளது. அனைவரும் வந்து நீங்கள் இங்கே பங்கு பெற்று பெரிய அளவில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Thank you.